சுறுசுறுப்பான ஒரு சாலையின் நடுவிலே ஒரு பெரிய பாறாங்கல் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாறாங்கல்லை வைக்க ஏற்பாடு செய்தவர் ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று. மக்கள் வருகிறார்கள், போகிறார்கள், யாருக்குமே எந்த கவலையும் இல்லை. சிலை நகர்த்துவோம் என்று யாருக்கும் தோணுவதில்லை. ஒரு மனிதன் மூட்டைகளை எல்லாம் தூக்கி கொண்டு வருகின்றான். அவன் இந்த கல்லை பார்க்கின்றான். உடனே மூட்டைகளை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த கல்லை நகர்த்துவதற்கு முயற்சி செய்கின்றான். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கல்லை நகர்த்தி ஓரமாக வைக்கின்றான். அந்த கல்லுக்கும் கீழே ஒரு பை இருக்கின்றது. அந்த பையில நிறைய தங்க நாணயங்கள் இருக்கின்றன. அவனுக்கு ஒரு வகையில சந்தோஷமாக நமக்கு கிடைச்ச ஒரு புதையல் என்று நினைக்கின்றான். ஆனால் யோசிக்கின்றான், இது வேறு யாராவது ஒருவருடைய பையாக இருந்தால் என்ன செய்வது என்று. அந்த பையை எடுத்துக்கொண்டு உடனே அரசவைக்கு செல்கின்றான். அந்த கண்காணித்துக் கொண்டிருந்த அந்த மனிதரும் பின்னாலே செல்கின்றார். அவர் வேறு யாருமல்ல, மாறு வேடத்திலே இருந்த அரசர் தான். அவர் அரசவையில் உட்கார்ந்து கேட்கிறார், என்ன நடந்தது என்று. இவன் விஷயங்கள் எல்லாம் சொல்கின்றான். அவனுடைய நேர்மையை பாராட்ட விரும்பிய அரசர் அவனுக்கு அந்த தங்க நாணயங்களை கொடுத்துவிட்டு அவனை தன்னுடைய அரசவையிலே ஒரு பணியிலே அமர்த்தி விடுகின்றார். ஒரு சில செய்திகள் நமக்கு. அரசர் என்பவர் நிச்சயமாக மக்களுடைய பிரச்சனைகளை கண்காணிப்பவராக இருக்க வேண்டும். இயல்பாக நேர்மையை கண்டுபிடிப்பதுதான் ஒரு சிறந்த விஷயமாக இருக்க முடியும். இது போன்ற நேர்மையாக இருப்பவர்களை தான் அரசு பணியிலே சேர்க்க வேண்டும் என்ற அழகான செய்திகளை இந்த கதை நமக்கு சொல்லுகிறது. இப்படியெல்லாம் இந்த காலத்தில் நமக்கு அரசர்கள் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.